முதல் நாள் என் மனதில் விதையாய் நீ இருந்தாய், மறுநாள் பார்க்கையிலே வனமாய் மாறிவிட்டாய். நாடித் துடிப்போடு நடமாடி நீ வாழ்கிறாய், நெஞ்சில் நீ வாழ்கிறாய்.
எதுக்கு பொன் தர வர சொல்லியிருக்கா? என்னவா இருக்கும்? சரி பார்த்துட்டு வருவோம். ஆதிரா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். என்ன ஆதிரா, ஒண்ணுதான் சொல்லுவேன். என்னத்த? எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, வெளியில போயிட்டு வரேன். அத்தை. ஆ சொல்லு. இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குதே. ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் போயிருவேன்ல அத்தை. ரெண்டு நாள் இல்ல, உன் ஜென்மம் முடிகிற வரைக்கும் நீ இங்கதான் இருப்ப. அத்தை, நான் என்ன செத்தா போயிட்டேன் உன்னை அப்படியே விடுறதுக்கு? நான் பாத்துக்கிடுவேன். யார் என் கூட இருந்தாலும் இல்லட்டாலும் உன் கூட இருப்பேன்னு நான் வாக்கு கொடுத்திருக்கேன். இந்த வாக்கை நான் நிறைவேற்றாம போனா நான் வாழ்றதை விட நான் சாவறது மேலு. உசுர கொடுத்து காப்பாத்துவேனே தவிர கோலம் மாறி அனுப்பி வைக்க மாட்டேன். அப்படி உன்னை அனுப்பி வைக்க வேண்டிய நிலைமை எனக்கு வந்ததுன்னா அப்புறம் நான் உசுரோடே இல்லைன்னு அர்த்தம். அத்தை வேண்டாம் அத்தை, நீங்க இப்பெல்லாம் பேசாதீங்க அத்தை. சொன்ன வாக்க காப்பாத்துவேன். அப்படியெல்லாம் உன்னை ஒரு இடத்த தள்ளிட்டு என்னால வாழ முடியாது. அதுக்கு நான் அந்த பிறவி எடுக்காமலே இருந்திருக்கலாம். கண்ணு முன்னாடியே ஒரு புள்ள வாழ்க்கை அழியும், நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? யாரு எக்கேடு போனாலும் எனக்கு கவலை கிடையாது. நான் சொன்ன வாக்க காப்பாத்துவேன். நீ கலங்காம எப்பவும் போல சந்தோஷமா இரு, நான் பாத்துக்கிறேன். நான் கொஞ்சம் அவசரமா போண்டிருக்கு, போயிட்டு வரேன். ம் சரிங்க அத்தை. ஐயோ, என்னாலதானே அத்தைக்கு இவ்வளவு பிரச்சனை. பாவம், ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பகச்சிட்டேன். எனக்காக இப்படி அல்லோலப்படுறாங்களே.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
இதுதான் சரியா வரும். என்ன நம்புறீங்கல்ல? என்னைக்குமே ஒரு காரியத்தை புத்திசாலித்தனமா தான் சாதிக்க முடியும். நான் போற ரூட்டு சரி. என்ன முடியுமா முடியாதா?
முடியும். ஆனா
நான் போட்டிருக்க பிளான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும். என்ன நம்புங்க.
அப்புறம் என்ன, ஒப்படைச்சிருவேன்.
<laughs> ம் சரி, நான் அவனுடைய காரியங்களை பார்க்க. ஆ
ஓகே
ஓகே <laughs> சரி, நான் கிளம்புறேன்.
பொன்துரை
வரட்டா?
பொன்துரை எவ்வளவு பெரிய வேலையை கொடுத்துட்டு போறா. டேய்.
தேன்மொழி ப்ளீஸ் தேன்மொழி.
டேய், ஒரு பொண்ணா என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி நான் பண்ணிருக்கேன். உனக்கு தெரியாது, ரெண்டு வாட்டி நடக்க வேண்டிய கல்யாணத்தை நான் தடுத்திருக்கேன்டா. இதுக்கப்புறம் என்னால என்ன உதவி ஆக முடியும்னு நினைக்கிற?
அப்போ
ஆமாடா, ஆதிராக்கு ஏதாவது பண்ணாம நம்ம கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டிக்கிட்டே இருக்கேன்டா. நான் எப்படி பார்த்தா ஆதிரா தான் கிஷோரை கல்யாணம் பண்ணணும். நான் கிஷோரை கல்யாணம் பண்ணி எப்படி நான் சந்தோஷமா வாழ முடியும்? ஆதிரா அந்த நிலைமையில வச்சுட்டு நான் எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? அதுக்காக தான்டா நான் கல்யாணத்தை நிப்பாட்டிக்கிட்டே இருக்கேன். சரி, உனக்கும் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா ஏதோ அவளும் சந்தோஷமா இருப்பா, நாமளும் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தேன். அவளுக்கு ஒரு நல்லது நடக்காம நான் எப்படி நல்லா வாழ முடியும்? இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா எனக்குமா அறிவு இருக்காதே. ஒருத்தி வாழ்க்கையை தட்டி பறிச்சு அந்த வாழ்க்கையில நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? தெரிஞ்சோ தெரியாம கிஷோர் வாழ்க்கையில நான் வந்துட்டேன். நான் அதுல இருந்து எப்படி விடுபட போறேன்னு எனக்கு தெரியல.
கிஷோர் கை வச்சுட்டான் தெரியுமா?
தெரியும், அவங்க அதான் பண்ணுவாங்கன்னு தெரியும். அவங்க கை வச்சுட்டாங்கக்காக நாம விட முடியுமா? நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுடா.
சரி சரி, உன் நிலைமை தெரியாம நான் வேற உன்கிட்ட கோத்துல கத்திட்டேன். சாரி. நீ என்ன பண்ணுவ? நீ கிஷோரை பகைச்சுக்காத, அப்புறம் அவன் ஏதாவது பண்ணுவான்.
பரவாயில்லடா, கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் மனசாட்சி உறுத்தாம வாழணும், அதை தான் நான் விரும்புறேன். என்ன உனக்கு ஹெல்ப் பண்ணா என்ன கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாரு, அவ்வளவுதானே?
வேண்டாம் வேண்டாம் விடு, நான் பாத்துக்கிட்டேன்.
இல்லடா, நான் உன் கூட துணை நிக்கிறேன்.
உண்மையிலே நீ எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க உன் வாழ்க்கை தான் முக்கியம் நினைச்சு சுயநலமா பேசுறியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, தான் வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச பாரு. உண்மையில நீ என் ஃப்ரெண்டு தான்.
ஓட்டுண்டா. என்ன நான் கிஷோர கல்யாணம் பண்ணலாம் இந்த வீட்டை விட்டு என்ன அனுப்புவாங்க. பரவாயில்லடா, படிச்சிட்டு இருக்கேன், அந்த படிப்பு என்ன கை கொடுக்கும். நான் உனக்கு துணை நிக்கிறேன்டா.
இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு.
நீ என்ன வேணாலும் பண்ணுடா, நான் உன் கூட நிக்கிறேன்.
இது போதும், நான் ஏதாவது ஐடியாவோட வரேன்.
ம் சரிடா.
ரொம்ப thanks Thenmozhi. நீயும் வேற மாதிரி பேசியிருந்தா நான் உடஞ்சு போயிருப்பேன். எனக்கு இப்ப புது தெம்பு கிடைச்சிருக்கு. நான் ஆதிராவை காப்பாத்திடுறேன்.
உன் நம்பிக்கை ஆதிராவை காப்பாத்தும். நீ போ.
சதீஷ்குமார் இருக்காங்களா?
ஏன் எதுக்கு கேக்குறீங்க? மாமியார் வீட்டுக்கு கூட்டு போதான், விருந்து வைக்கணும், அதுக்குதான்.
என்ன சொல்றீங்க? சதீஷ் குமார் ரெண்டு பேரும் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க, கூப்பிடுங்க.
ஏன் எதுக்கு, என்னாச்சு?
அத்தா! என்ன என்னாச்சு?
சதீஷ் குமார் அவங்கள எங்க?
ஏன் எதுக்கு? மேடம் அவங்க அனுப்பிங்க, அவங்கள கைது பண்ண வந்திருக்கோம். என்ன சொல்றீங்க?
எதுக்கு?
உங்கள்ட்ட எல்லாம் விளக்கம் கொடுக்க முடியாது. கைது பண்ண சொல்லி சார் ஸ்ட்ரிக்ட்டா சொல்லியிருக்காரு. எந்த சாரே?
எங்க ஐபிஎஸ் சார் பொன்துறை. பொன்துறை எதுக்கு இவங்க அரெஸ்ட் பண்றான்? என்ன ரீசனுக்காக அரெஸ்ட் பண்றாங்க?
ம் அது சார் வந்து கேளுங்க.
அந்த அவங்கள வர சொல்லுங்க. என்ன என்னாச்சு சார்? என்ன நீங்க எங்க? சார் உங்களை கைது பண்ண சொல்லி எஸ்பி சார் ஆர்டர் போட்டிருக்காரு.
என்ன கைது பண்ண சொல்லியா? பொன்துறையா? ஐபிஎஸ் சாரே, நான் கமிஷனர் பேசிட்டு வரேன்.
கமிஷனர் உங்க தம்பின்னு தெரியும், அதனால தான் இந்த கேஸ்ல அவர் இன்வால்வ் ஆக கூடாதுன்னு சார் கையெழுத்து வாங்கியிருக்காரு. வாங்க.
என்னடா நடக்குறீங்க? என்ன நடக்குறீங்க?
தெரியலமா, எதுக்கு எனக்கு கைது பண்ணாங்க எதுவுமே தெரியலையே.
இதெல்லாம் தெரிஞ்ச வாங்குறேன் என்ன?
இல்லம்மா. அம்மா, இவன் லஞ்சம் வாங்கினா என்ன கைது பண்றாங்க? ரெண்டுக்கும் சேர்த்துல கைது பண்ண சொல்றாங்க. சார் என்ன விவரம் சார்? அது ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க, கிளம்புங்க.
ஒழுங்கா வந்தீங்கன்னா நல்லது. ஒரு அடிச்சு தூக்கிட்டு போட்டு தரோம், பரவாயில்லையா?
என்ன மேடம்?
குரல ஒசத்தி பேசுனீங்க பெண்ண கழுத்துவேன். வாங்க
சார், உங்களை எதுவுமே பேசக்கூடாதுன்னு ஸ்டார் ஆர்டர் போட்டுருக்காரு.
பொன்துறை எனக்கு நல்லா தெரியும், அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
உங்களை யாரையுமே அவர் கான்டாக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு.
பொன்துறை ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
மேடம், அவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா இருக்கலாம், ஆனா இந்த கேஸ்ல நீங்க யாரும் இன்வால்வ் ஆக முடியாது. சார் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டுருக்காரு.
சார், வாங்க சார்.
அம்மா கவலைப்படாதீங்க, நான் பார்த்து பேசிட்டு வரேன்.
ஆமா சார், பார்த்து பேசிட்டு வரே, கவலைப்படாம இருங்க.
என்னடா என்னடா நடக்குறீங்க? பொன்துறை எதுக்குடா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்? புள்ள மாதிரி பழகிட்டு போனா.
நீ சொல்லும் போது கூட நான் நம்பலடா, இப்ப நம்புறேன். அவனை ஸ்டேட்டை விட்டே மாத்திருக்கணும். டேய் தருண், என்ன பண்ணுவியோ யாது பண்ணுவியோ, அவனை இந்த ஸ்டேட்டை விட்டு மாத்துறதுக்கு ஏதாவது பண்ணுடா.
சார் வாங்க சார், நேரம் ஆகுது.
டேய் செய்வியா என்ன? டேய் தருண், ஒன்றரை பேசுறேன். அவனை இந்த ஸ்டேட்டை விட்டே மாத்த வைக்கணும் நீ. நான் திரும்பி வரும்போது அவன் இந்த ஸ்டேட்ல இருக்க கூடாது. செய்வலாடா?
சார் கிளம்புங்க.
டேய், அவன் இந்த ஸ்டேட்ல இருக்க கூடாடா. ம் வாங்க மேடம்.
டேய் குமார்,
நான் எந்த தப்பு பண்ணல. சரி பாத்துட்டு வரேன்.
சரி நீ போ, நான் கிஷோர்ட்ட பேசுறேன்.
அதான் கேஸ் அந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகக்கூடாதாமே. சரிம்மா, வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க,
என்னடா என்னடா என்ன நடக்கு நம்ம வீட்ல? சரிடா, நம்ம ஆபீஸ்க்கு வருவாரு அந்த வக்கீலே, அவரை பார்த்து பேசிட்டு வா போ.
எனக்கு வேலை இருக்குது.
நான் படிக்கணும் சார்.
என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா?
மதன்,
அம்மா என்னம்மா வரேன். என்னம்மா இவ்வளவு தூரம் ஸ்டேஷனுக்கு?
டேய் குமாரியும் சதீஷையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, ஏன் என்னத்துக்கு?
ஆமாமா கேள்விப்பட்டேன், அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். ஆமா, எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்தது.
என்னடா
என்னன்னு தெரியலமா, கேள்விப்பட்டேன் சதீஷையும் குமாரியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கல.
டேய் இது என்னடா பதிலு?
ஏமா நான் என்ன செய்ய முடியும், என் டிபார்ட்மெண்டே வேற. இது இன்கம் டேக்ஸ் நினைக்கிறேன். அந்த பொன் துறை தான் இந்த கேஸ் நடத்துறான்னு நினைக்கிறேன். அட்டனே பேசி பாருங்களேன்.
அவன் அண்ணங்க தான் மறந்துட்டியா நீ?
இல்லையம்மா, நான் என்ன பண்ண முடியும்? சரிம்மா, எனக்கு முக்கியமான டியூட்டி, நான் போகணும், நான் கிளம்பட்டா?
இவன் இப்படி போக மாட்டானே, யார் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணான்னு தெரியலையே.
ம் டைம் ஆகுதே. Good morning sir. Good morning. அம்மா, எதுக்கு சதீஷையும் குமாரியும் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? ஓ, இந்த கேஸ் பத்தி தான் பேச வந்தீங்களா? இந்த கேஸ பத்தி பேசுறேன்னு சொல்லி போன்லயே சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டேன்.
நான் ஆர்டர்ல தெளிவா போட்டிருப்பேனே, இந்த கேஸ நீங்க இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு. நான் சிஎம் கையெழுத்து வாங்கிட்டேன். கைது பண்ணவங்க உங்க குடும்பத்துக்காரங்க. சோ நீங்க இதுல தலையிடக்கூடாது. உங்களுக்கு சட்டம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏய், அதிகாரியை விடு, ஃப்ரெண்டா பழங்க வேண்டாம், சாதகமா பேச. சாரி, நான் இப்ப டியூட்டில இருக்கேன். ம், நம்ம பர்சனலா பேசுறதா இருந்தா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேல பேசிக்கலாம். சரி, ஓகே சார். சார் பொன் தர உன் புத்தி நீ என்கிட்ட காட்ட ஆரம்பிச்சிட்டே. நீ என்கிட்டவா நீ உன் வேலையை காட்டுற? இரு, உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ யார்கிட்ட வேணாலும் மோதிருக்கலாம், ஆனா இந்த கிஷோர் கிட்ட மோதிட்டல, உன்னை என்ன பண்ற மட்டும் பாரு. ம், என்ன எதுக்கு வர சொன்ன? டேய், நீ சொன்ன மாதிரி இந்த பொண்ணு ரிலீஸ் பட்டவங்களாம் கிடையாதுடா. சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற? அத நான் சொல்லும் போது நீ மாத்தலையே. இப்ப மாத்துறேன்டா. நீ என்ன வேணாலும் பண்ணு, கேஸ் கொடு, நான் பாத்துக்கிறேன். அந்த கேஸ வச்சு அவனை இந்த ஊரை விட்டு நான் காலி பண்ண வைக்கிறேன். ஏதாவது கேஸ் கொடுத்தாதான் ஏதாவது பண்ண முடியும். நீ ஏதாவது பண்ணு. அவன் எனக்கு எதிரிதான், ஆனா இப்ப அவனை நான் எதுவும் பண்ண மாட்டேன். டேய், கேஸ குடுடா, நான் அவனை ஸ்டேட் விட்டு மாத்துறேன். இல்ல, எனக்கு வேற வேலை இருக்குது. உனக்கு நான் என்ன வேணாலும் ஹெல்ப் பண்றேன்டா. பரவாயில்ல, அவனை எப்படி பழி வாங்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிட்டேன். ஆனா இப்ப இல்ல. டேய், அவன் உண்மையிலே ஆஜராக பாக்குறான்டா. சரி, இவனுக்கு என்ன ஆச்சுது? ஐயோ, ஸ்டேஷன்ல சதீஷ் இருக்கானே, அவன் இன்னும் உள்ள இருக்கிறதுக்கு எனக்கும் சேர்த்துல அவமானம். என்ன பண்ணி தொலைச்சாலும் தெரியலையே. கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு மட்டும் தெரியட்டும். அவங்கள கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் என் கையில சேர்க்கடா, அப்புறம் உசுரடி அவன் இருக்க முடியாது.
டேய் கிஷோர்,
அம்மா,
டேய் அண்ணன் ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கடா. என்னடா என்ன நடக்குதுங்க?
இன்கம் டேக்ஸ்மா, அன்னைக்கு ரேட் வந்தாங்கல்ல, ஏதோ ஆதாரம் சிக்கிருக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா, என்ன ஆதாரம்டா?
அதான் அந்த தெற்கு வீடு பழைய வீடு எல்லாம் அவன் பேர்ல தானே இருந்தது. அப்புறம் வயக்காடு எல்லாம் குமார் பேர்ல தானே இருக்குது. இதெல்லாம் ஏன் மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
டேய், அது நம்ம பர்சனல் சொத்துலடா.
எப்படிமா, அதான் ஹோம்ஒர்க் கொடுத்துட்டோமே, பிறகு எப்படி பசங்க சத்தம் ஆகும்? ஏமா இதெல்லாம் பண்ணுங்க, இதை ஏன் மறந்தீங்க?
இந்த ரகசியம் எல்லாம் தெரிஞ்சா மீனா மட்டும் தானே. டேய், அது பரம்பரை சொத்துடா.
சரிம்மா, அது ஏன் இது கூட வச்சீங்க? தெற்கு வீடு பாதி கோமா இருக்குது, பாதி இவன் மேல வச்சிருக்கீங்க, எப்படி முடியும்?
டேய், இப்படி சிக்கல் வருமா? இது எனக்கு தெரியாதே.
இந்த சொத்துலாம் இவன் மேலதான் இருக்குன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் எப்படிமா இவன் கைது பண்ணுனா?
ஐயையோ, இது மீனா வேலையா தான் இருக்குமோ?
சொல்லுங்கம்மா, அது நம்மகிட்ட யாருக்கா தெரியுமா?
இல்லடா, என்ன தவிர யாருக்கும் தெரியாது.
அப்ப எப்படி இந்த பொண்ணு தெரிஞ்சது?
என்னடா எனக்கு எப்படிடா தெரியும்?
சரி சார், நான் எப்படி வெளியில கொண்டு வர போறேன்னு எனக்கு தெரியல. நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் கேட்க கூடாதான். அப்படி மட்டும் வெளியில நியூஸ் போச்சுன்னா அவ்வளவுதான்.
எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், நீ போ.
ஷோ, எனக்கு பெரிய மண்ணடியா இருக்குமா. யாரோ நம்ம குடும்பத்தை வச்சு பழி வாங்கிட்டே இருக்காங்க.
மீனா, எல்லா ரகசியமும் தெரிஞ்சவ நீ தானே? என்ன வேலை பண்ணிருக்காய் வா? சதீஷ்னு தெரிஞ்சு எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பா? நல்ல நேரம் ஆதிரா பேர்ல ஸ்கூல் இருக்குங்கிறது தெரியாம போயிடுச்சு. இல்லைன்னா ஆதிராவும் கைது பண்ணிருப்பாங்க. அவன் நாளை கழிச்சு அமெரிக்காவுக்கு போக முடியாம போயிருக்கும். நல்ல நேரம் அதையாவது போட்டு கொடுக்காம இருந்தாலே. ஆனா கேஸ் கொடுத்தது யாருன்னு இந்த கிஷோர் கண்டுபிடிச்சிட்டாமன்னா வீட்டுல பெரிய ரகலையே நடக்குமே. மீனாவை உண்டுலன்னு ஆக்கிருவான் சதீஷ். மீனாவை உசுரோடயே கொன்றுவான். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ண? ஆ மீனா!
குளிர் தூக்கி போட்டு அடிக்குதே. பய உள்ள கூட்டு போய் கோத்து விட்டுட்டானே. அத்தி, ஆ குளிர் தூக்கி போட்டு அடிக்குதே. டைப் பண்ண தர உன்கிட்ட உதவி கேட்டதுக்கு என்ன சிங்க கேவிக்குள்ளேயே தள்ளி விட்டுட்டியடா. இன்னத்துக்கு என் மாமியார் கண்டுபிடிச்சிருப்ப. அந்த கிஷோர் பைய ஆக்ரோஷமா நிப்பா. இதுக்கப்புறம் எனக்கு டைவர்ஸ் தான். இந்நேரத்துக்கு மீனா குட்டி தமிழ் செபகமொழி சேலை வரிச்சு கட்டிட்டு சண்டைக்கு ரெடி அடிப்பாளுவல. குளிர் தூக்கி அடிக்குதே. குளிர் காய்ச்சல் மட்டும் எல்லாரும் விடவா போறாவ? என்னென்னலாம் காத்திருக்கோ யாருக்கு தெரியும். சரி, ஒரு திறந்து பாப்போம். அத்தா, நான் செத்த. அத்தா என்னாச்சு? போமா நல்லா போனீங்க. எனக்கும் இந்த பொன்துற பையனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கேன். பார்த்த நாள்ல இருந்து வில்லங்கம்மாவே ஓடிரு. பய உள்ள அப்பப்ப என்ன கோத்து கோத்து விட்டுட்டு போறானே. ஐயா அத்தை, போகும்போது நல்லா தானே போனீங்க, என்னாச்சு? ஆமா, போகும்போது நல்லா தான் போனேன். ஈஸியா ஐடியா கொடுப்பான், ஈஸியா வேலையை முடிச்சிடலான்னு பார்த்தா பய உள்ள இங்க பிறக்க வேண்டியவனே இல்ல. தப்பி தவறி இங்க பிறந்திருக்கான். அவன் மூளையெல்லாம் ஏதோ அந்த கண்காட்சின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க வைக்கலாம். விசேஷ மூளை பாத்துக்க. பய உள்ள எப்படிலாம் யோசிக்கிறான். அத்தே அத்தை, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்க. அப்ப நான் மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கேன். ஆமாத்த, அதுவும் நல்லதுதான். எனக்கு காய்ச்சல் பாத்துக்க, குளிர் காய்ச்சல். ஐயோ அத்தை, ஹாஸ்பிடலுக்கு போலாமா? நான் கோர்ட்டுக்கு தான் போவேன். என்னத்த உளறிட்டு இருக்கீங்க? இருக்கத்த மாத்திரை எடுத்துட்டு வரேன். இந்த காய்ச்சல்ல உங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கும். இருங்க நான் வரேன். இது காய்ச்சல் இல்ல, பயத்துல வந்தது. என்னத்த பண்ணுனீங்க அத்தை? உண்மை சொல்லுங்க, நீங்க யாரை பார்க்க போனீங்க? போகும்போதே நீங்க உளறிட்டு தான் போனீங்க. வந்த நேரத்துல இருந்து நீங்க சரியே இல்ல. உனக்கே தெரியுதோ? நல்லாவே தெரியுது. நீங்க யாரை பார்க்க போனீங்க? ஒருத்தர் இல்ல, விட்டு தள்ளி. என்ன யாராவது தேடி வந்தா நான் இங்க இல்லவே இல்ல, ஏன் இந்தியாவிலே இல்லன்னு சொல்லிடுறேன். யார்கிட்ட தேடி வருவா? அதான் அன்பு இல்ல, அன்பே இல்லாம அவ்வளவு தேடி வரும். காட்டி கிட்டி கொடுத்துறாத என்ன? சரிங்க அத்தி, என்ன பண்ண போறேன் யாது பண்ண போறேன்னு தெரியல. ரெண்டு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கானே.
ரெண்டு நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கே பைத்தியம் பிடிக்குது. ரெண்டு நாள் கண்ணை மூடிட்டு இருக்க சொல்லியிருக்கான். என்ன நடந்தாலும் வாயை திறக்காதீங்கன்னு சொல்லியிருக்கானே. நான் என்ன பண்ண போறேன், யாது பண்ண போறேன்னு தெரியலையே. டேய் பொஞ்சர, எப்படியாவது என் நிச்சயத்தை காப்பாத்திரடா. அத்தை, எனக்கு உதவி பண்ண போய் நீங்க எதுவும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்களா? அத்தை வேண்டாத்த, நான் வேணா போயிடுறேன். என்னால நீங்க எந்த பிரச்சனையும் மாட்டிக்கிடாதீங்க அத்தை. இனி நானே விட்டாலும் அவன் உன்னை விட மாட்டான். அவன் கெச்சு போட்டுட்டா. ஆனா ஒண்ணு, அவன் நிச்சயமா காப்பாத்திடுவான். பயவுல எங்கனாலும் மோதி பாப்பான் போலுக்கே. மோதி பாப்பான். பிள்ளையா குட்டியா பொண்டாட்டியா, அதான் தைரியமா மோதி பாக்கான். சீக்கிரம் அவனுக்கு ஒரு கால் கட்டி போடணும். அப்பதான் அவனுக்கு பயம்னா என்னன்னு தெரியும். பயவுல என்ன சேர்த்து காத்து விட்டுட்டு போயிட்டானே. அத்தி சதிசு நினைச்சாலே பக்கு பக்குங்குது. அதெல்லாம் விடு, என் மாமியார நினைச்சாதான் கொஞ்சம் அடி வயிறு பசஞ்சுக்கிட்டு வருது. ஐயோ அத்தை இருங்க, நான் போய் மாத்திரை எடுத்துட்டு வரேன். அப்படியே எல்லா கதவையும் பூட்டிட்டு போயிரு. நான் சொன்னா ஞாபகம் இருக்கணும். நான் இல்ல, இந்தியாவிலே இல்ல. சரிங்க அத்தை.